ஒரு சமயம் பாத்திமா (ரலி) அன்ஹா அவர்களின் இரு கண்மணிகளாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹுசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆகியோருக்கு கடுமையான நோய் ஏற்பட்டது. பிள்ளைகள் நலம் பெற்றுவிடின் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் முகமாக 3 நாட்களுக்கு தொடர்ந்தாற்போல் நோன்பு நோற்பதாக கணவர் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மனைவி பாத்திமா (ரலி) அன்ஹா ஆகிய இருவருமே நியத் செய்து கொண்டனர். இறையருளால் பிள்ளைகளின் நோய் நீங்கி உடல் நலம் பெற்றனர். அதனால் நிய்யத்தின்படி கணவரும் மனைவியும் நோன்பு நோற்கலாயினர். ஆனால் சகர் செய்யவும் உணவு இல்லை, நோன்பு திறக்கவும் அவர்களிடம் உணவு இல்லை. இந்த நிலையில் நோன்பு துவங்கியது. முதல் நாள் காலையில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு யூதனிடம் சென்றார்கள். நீ பஞ்சு கொடுத்தால் அதனை கூலிக்கு நூலாக நூற்று கொண்டு வந்து தருவேன் என்று அவனிடம் கூறினார்கள். அது கேட்ட அவன் அவர்களுக்கு ஒரு பஞ்சு மூட்டையை கொடுத்து அதனை நூலாக நூற்று கொண்டு வந்தால் கூலியாக 3 மரக்கால் சோளம் தருவதாக கூறினான். அதற்கொப்ப ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் பஞ்சு மூட்டையை தூக்கி கொண்டு வீட்டிற்கு வந்தனர். பாத்திமா (ரலி) அன்ஹா அவர்கள் பஞ்சிலிருந்து நூல் நூற்றார்கள். யூதன் முன்னர் கூறியவாறே அதற்கு சோளம் கொடுத்தான். அவர்கள் அதனை மாவாக அரைத்தார்கள். பின்னர் அம்மாவிலிருந்து தமக்கொன்றும் தம்முடைய கணவருக்காகவும் பிள்ளைகள் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹுசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆகியோருக்கும் அடிமை பெண்ணுக்குமாக 5 ரொட்டிகள் சுட்டனர். மாலை நேரம் வந்தது. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்ரிப் தொழுகையை பள்ளியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுத பின்னர் வீட்டிற்கு வந்தனர். நோன்பு திறந்த பின்னர் சாப்பிட ரொட்டிகள் தயாராக இருந்தன. உண்ண போகும் நேரம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினரே, நான் ஒரு ஏழை, எனக்கு உண்பதற்கு ஏதேனும் தாருங்கள், அல்லாஹ் சுவனத்தில் உங்களுக்கு மேலான உணவை தருவான் என்று யாரோ கூறுவது கேட்டு அனைவரும் திரும்பி பார்த்தனர். வீட்டு வாயிலில் ஒரு மிசாபர் நின்றிருந்தார். அனைவரும் உண்ணுவதை நிறுத்திவிட்டனர். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களின் அருமை மனைவி பாத்திமா (ரலி) அன்ஹா அவர்களிடம் என்ன செய்யலாம் என்று வினவிய பொழுது, ரொட்டிகள் அனைத்தையும் ஒரு சேர அந்த வறியவரிடம் கொடுத்து விடலாம் என்று அவர்கள் கூறினர். அவ்வாறே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 5 ரொட்டிகளையும் அந்த மிசாபரிடம் கொடுத்து விட்டனர். இதனால் அனைவரும் பட்டினி கிடக்கலாயினர். மறுநாள் இரண்டாம் நோன்பு நோற்றனர். பஞ்சை நூலாக நூற்று சோளம் பெற்று மாவாக்கி ரொட்டி சுட்டனர். முன்போன்றே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழுதுவிட்டு வந்து உணவு உண்ண அமர்ந்தனர்.
அப்பொழுது வீட்டு வாயிலில் அனாதையொருவர் நின்று தம்முடைய அவல நிலையினை எடுத்துரைத்து உணவு உண்ண தருமாறு வேண்டி நின்றனர். அப்பொழுதும் அவர்கள் அன்று சுட்ட ரொட்டிகளை அந்த அனாதையிடம் கொடுத்துவிட்டு தண்ணீர் குடித்து நோன்பு திறந்தனர். பின்னர் மூன்றாம் நாள் நோன்பு நோற்றனர். காலையில் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யூதன் கொடுத்த பஞ்சின் மூன்றாம் பாகத்தை நூலாக நூற்று சோளம் பெற்று அதனை மாவாக அரைத்து ரொட்டி சுட்டு அன்று மாலை நோன்பு திறக்க அமர்ந்தனர். வழக்கம் போன்று அன்றைய நாளும் சோதனை அவர்களுக்காக காத்திருந்தது. ரொட்டிகளை உண்ணப் போகும் வேளையில் கைதியொருவன் தம்முடைய வறிய நிலையினை கூறி உணவு உண்ண கேட்டு நின்றிருந்தான். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தயங்கவில்லை. மூன்றாம் நாளான அன்றும் ரொட்டிகளை தானம் செய்துவிட்டு தண்ணீர் அருந்தி பட்டினி கிடந்தனர். நிய்யத் செய்ததற்காக 3 நாட்களும் வெறும் வயிற்றில் நோன்புகளை நோற்று இறைவனுக்கு ஆற்ற வேண்டிய கடமையினை இருவரும் குறைவர ஆற்றினார்கள். நான்காம் நாள் வந்தது. யாரும் நோன்பில்லை. எனினும் உண்பதற்கு உணவு இல்லை. அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களின் இரு செல்வங்களாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹுசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆகியோரை அழைத்து கொண்டு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தனர். அவர்களால் நடக்கவும் இயலவில்லை. அவர்களின் நிலை கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் வேதனைப்பட்டார்கள். உங்களை பார்க்க எனக்கு மிகவும் கவலையாக உள்ளது, வாருங்கள் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் என்று கூறிய நபி அவர்கள் மகளாரின் இல்லத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தொழுது கொண்டிருந்தார்கள். பசி பட்டினியின் காரணத்தால் அவர்களின் கண்கள் குழி விழுந்தவனாக காணப்பட்டன. கண்கள் கலங்கிய நிலையில் தம் மகளாரை ஆறத் தழுவிய தந்தையார் மகளின் நல்வாழ்வுக்காக அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். அப்பொழுது வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவசனத்தை ஏந்தியவர்களாக அன்னலாரிடம் வந்தார்கள். அப்பொழுதுதான் அன்றி அல்லாஹ்வின் மீதுள்ள அன்பின் காரணமாக ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் ஆகாரம் அளித்து வந்தனர் என்ற திருவசனம் இறங்கியது. இது ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் ஹஜ்ரத் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஆகியோரையும் சிறப்பிப்பதற்காக அல்லாஹ் இறக்கிய திருவசனமாகும்.